பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு முக்கியமான பதிவு. மொத்தம் 27 நட்சத்திரங்கள் இருக்குங்க. இந்த 27 நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணுக்கு எந்தெந்த ஆணின் நட்சத்திரங்கள் பொருந்தி வருகிறது? இப்போ ஒரு பெண் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு எந்தெந்த நட்சத்திரங்கள் ஆணுடைய நட்சத்திரம் பொருந்தி வருகிறது அப்படின்னு இந்த பதிவில் விழாவாரியாக, அதாவது விளக்கமாக சொல்ல இருக்கிறோம். வாங்க, இந்த இதில் சிம்ம ராசியில் பிறந்த மக நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணுக்கு எந்தெந்த ஆணின் நட்சத்திரம் பொருந்தி வருகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. மகம் மிருகம் ஆண் எலிங்க, ஆண் கழுகு பட்சி, மரம் ஆலமரம், ரஜ்ஜு பாதரஜ்ஜு, சமான நாடி, ராட்சச கணம் பொருந்தியது இந்த மக நட்சத்திரம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, மகம் அப்படின்னு சொன்னாலே கேதுனுடைய சாரம், ஸோ நட்சத்திரம், ஸோ அது சாரம் வாங்கியது. கேது திசை ஆரம்ப திசையாக இருக்கும். இப்போ இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணுக்கு எந்தெந்த ஆணுடைய நட்சத்திரங்கள் பொருந்தி வருகிறது என்பதை பார்ப்போம். பரணி, கார்த்திகை, ரோகிணி, திருவாதிரை, புனர்பூசம், பூசம், பூரம், அஸ்தம், சுவாதி, விசாகம், அனுசம், பூராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி. மொத்தம் 27 நட்சத்திரம் பொருந்ததுங்க. சாரி, 17, 27ல் 17 பொருந்தது. மறுபடியும் படிக்கிறோம். பரணி, கார்த்திகை, ரோகிணி, திருவாதிரை, புனர்பூசம், பூசம், பூரம், அஸ்தம், சுவாதி, விசாகம், அனுசம், பூராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி. இதில் கார்த்திகை மேஷ ராசியா ரிஷப ராசியான்னு கேட்காதீங்க. கார்த்திகை நட்சத்திரம் 2 ராசியிலையும் வரும். அந்த நட்சத்திரத்தை எடுத்துக்க வேண்டியது தான். நீங்கள் சொல்லக்கூடிய நட்சத்திரத்தை எடுத்துக்கொண்டு ஜோசியர்கிட்ட போய் பொருத்தம் பார்த்து தான், அதாவது ராசி கட்டும் பெண்ணுடைய கட்டமும் ஆணின் ராசி கட்டத்தையும் வச்சு அவர் பொருத்தம் பார்ப்பார். அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் நீங்கள் இறுதி முடிவு எடுக்கணும். வெறுமனே இந்த நட்சத்திரத்தை பொருத்தத்தை வச்சு நீங்கள் திருமண பொருத்தம் அப்படின்னு எடுத்துக்கக்கூடாது. இது இறுதி முடிவாக எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். மற்றபடி இந்த பதிவு.